நண்பர்களே வணக்கம். தமிழ்இலக்கியவரலாறு யூஜிசி நெட்டு செட்டு டிஆர்பி மாணவர்களுக்கு மிகவும் பயனுள்ள தகவலாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஒன்றாவது வினா, சு சமுத்திரம் சோற்று பட்டாளம். ஒன்றாவது வினா, சு சமுத்திரம் சோற்று பட்டாளம். ரெண்டாவது வினா, விந்தன் பாலும் பாவையும். ரெண்டாவது வினா, விந்தன் பாலும் பாவையும். மூணாவது வினா, இந்திரா பார்த்தசாரதி குருதி புனல். மூணாவது வினா, இந்திரா பார்த்தசாரதி குருதி புனல். நாலாவது வினா, மு வரதராசனார் பெற்ற மனம். நாலாவது வினா, மு வரதராசனார் பெற்ற மனம். ஐந்தாவது வினா, வேதநாயகம் பிள்ளை நீதிநூல். ஐந்தாவது வினா, வேதநாயகம் பிள்ளை நீதிநூல். ஆறாவது வினா, சூரிய நாராயண சாஸ்திரி மான விஜயம். ஆறாவது வினா, சூரிய நாராயண சாஸ்திரி மான விஜயம். ஏழாவது வினா, வே பா சுப்பிரமணியன் அகலிகை வெண்பா. ஏழாவது வினா, வே பா சுப்பிரமணியன் அகலிகை வெண்பா. எட்டாவது வினா, ரா ராகவையங்கர் பாரிகாதை. எட்டாவது வினா, ரா ராகவையங்கர் பாரி கதை. பாரி கதை. உண்மையிலே ஒரு முறை காதில் கேட்டாலே போதும், அப்படியே மனசில் பதிஞ்சிரும். சரி, அடுத்தது ஒன்பதாவது வினா, காற்றிலே மிதந்த கவிதை அருணாசலம். ஒன்பதாவது வினா, காற்றிலே மிதந்த கவிதை அருணாசலம். பத்தாவது வினா, ஏட்டில் எழுதாத கவிதை அன்னகாமு. பத்தாவது வினா, ஏட்டில் எழுதாத கவிதை அன்னகாமு. பதினொன்றாவது வினா, நாடோடி இலக்கியம் கீவா ஜெகநாதன். பன்னெண்டாவது வினா, பவளக்கொடி மாலை கருணானந்த சுவாமிகள். பதிமூணாவது வினா, சிறந்த தேசிய நாடகம் கவியின் கனவு. பதிமூணாவது வினா, சிறந்த தேசிய நாடகம் கவியின் கனவு. பதினாலாவது வினா, சுத்தானந்த பாரதியார் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவை ஏழைப்படும் பாடு. சுத்தானந்த பாரதியார் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவை ஏழைப்படும் பாடு. பதினஞ்சாவது வினா, நாடகக்கலை நூலாசிரியர் ஔவை சண்முகம். ஔவை சண்முகம். பதினாறாவது வினா, வாசுபா மாணிக்கம் மனைவியின் உரிமை. பதினாறாவது வினா, வாசுபா மாணிக்கம் மனைவியின் உரிமை. பதினேழாவது வினா, வீரசாமி செட்டியார் வினோதர மஞ்சரி. பதினேழாவது வினா, வீராசாமி செட்டியார் வினோதர மஞ்சரி. பதினெட்டாவது வினா, கானல் வரி தேப்போமி. பதினெட்டாவது வினா, கானல் வரி தேப்போமி. பத்தொன்பதாவது வினா, தமிழ் காதல் வாசுப மாணிக்கம். வள்ளுவம் என்னும் சொல்லை முதமுதல் எடுத்தாண்டவர் திருவிக்கா. தம்பிக்கு எழுதிய கடிதம் அறிஞர் அண்ணா.
இருபத்தி ரெண்டாவது வினா, கால ஆராய்ச்சி நூலாசிரியர் மா ராசமாணிக்கனார். இருபத்தி ரெண்டாவது வினா, கால ஆராய்ச்சி நூலாசிரியர் மா ராசமாணிக்கனார். இருபத்தி மூணாவது வினா, தமிழ் புலவர் சரித்திரம் சூரிய நாராயண சாஸ்திரி. இருபத்தி நாலாவது வினா, சிலப்பதிகார ரசனை மார்க்கபந்து சர்மா. இருபத்தி நாலாவது வினா, சிலப்பதிகார ரசனை மார்க்கபந்து சர்மா. கி ஆ பெ விஸ்வநாதம் தமிழ்ச்செல்வம். நன்றி, வணக்கம்.